வாங்க, காலை வணக்கம். அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். வாங்க, கமெண்ட் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, வாங்க பேசலாம். ஹாய், வாங்க, வணக்கம். எப்படி இருக்கீங்க? காலை வணக்கம். என்ன பிரதர் பேச மாட்டீங்களா? எப்போ வந்தாலும் பிக்சர் தானா?
தமிழில் கமெண்ட் பண்ணுங்க, தமிழில் கமெண்ட் பண்ணுங்க. புதுசாக வர்றவங்க சேனலை சப்ஸ்கிரைபர் பண்ணுங்க. மிக்க மகிழ்ச்சிங்க பிரதர், பேசலாமே. வாங்க வணக்கம். ஈரோடு ஆனந்தராஜன் வடக்கு. வாங்க வாங்க, புதுசாக வராங்க சேனலை சப்ஸ்கிரைபர் பண்ணுங்க. வாங்க பேசலாம். இனிய காலை வணக்கம். மிக்க மகிழ்ச்சிங்க பிரதர். உங்கள் பேர் தான் சொல்லுங்களேன், ஏன் பிக்சராக போடுறீங்க பிரதர்? பேசலாமே பிரதர். ஹாய் ஹாய், வாங்க வணக்கம். புதுசாக வராங்க லைக் பண்ணுங்க, சேனலை சப்ஸ்கிரைபர் பண்ணுங்க. சரி, பிக்சர் தான் போட்டு போட்டு விடுங்க பிரதர். வாங்க, இனிய காலை வணக்கம். வாங்க வாங்க வில்லேஜ் சிஸ்டர், இனிய காலை வணக்கம். ஹாய் தமிழ் சிஸ்டர், சாப்பிட்டீங்களா? என்ன சாப்பாடு? நான் சாப்பிடல, இனிமேல் தான் சாப்பிடணும். இப்போ தான் சமைக்கிறேன் சிஸ்டர். நீங்கள் சாப்பிட்டீங்களா? என்ன சாப்பிட்டீங்க வில்லேஜ் சிஸ்டர்? தமிழ்மா வாங்க வாங்க, இனிய காலை வணக்கம். ராஜிமா வாங்க, வணக்கம்மா. என்ன வர நான் தோசை சட்னி சாப்பிட்டேன். நீங்கள் என்ன சாப்பிட்டீங்க? நான் பா இன்னும் சாப்பிடல சிஸ்டர், இனிமேல் தான் சாப்பிடணும். சீக்கிரமா சாப்பிட்றா. சரிங்க சரிங்க அம்மா, சாப்பிட்றேன். நீங்கள் சாப்பிட்டீங்களா ராஜிமா? நீங்கள் சாப்பிட்டீங்களா? என்ன சாப்பிட்டீங்க? ஓகே, சரி சரி சரிங்க வில்லேஜ் சிஸ்டர். எப்படி இருக்கீங்க? வீட்டில் அனைவரும் நலமா?
மயை மயா டீய வாங்கு, காப்பிய வாங்குந்த. என்னடா சாப்பிட்ட? இன்னும் சாப்பிடலம்மா. இது அது என்ன கொள்ளு பருப்பு ரசம் வச்சிட்டு இருக்கேம்மா. இனிமேல் தான் சாதம் வைக்கணும், சாப்பிடணும்மா. நீங்க சாப்பிட்டீங்களா? சப்பாத்தியா? சரி சரி சரிங்கம்மா. பருப்பு வேணுமா? பருப்பு
ஏது?
பயறு
குடு.
டம்ளர் எடு. என்னாச்சுங்க பிரதர்? உங்க பேரு எனக்கு தெரில. பேரை சொல்லுங்க பிரதர். பிக்சரா போடுறீங்க. ஏ கிண்ணம் எடுத்துட்டு வாங்க ஐயா. ஹாய் தமிழ், காலை வணக்கம். வாங்க ஜிகே அண்ணா, இனிய காலை வணக்கம். எப்படி இருக்கீங்க? சாப்பிட்டீங்களா அண்ணா? ஜிகே அண்ணா எடுக்காத.
என்ன?
ஒன்றும் இல்லை, சன்னலை திறந்து விடுங்க.
சந்தனமா?
சன்னலை போதுமா? ஹலோ ஹாய், எந்த ஊர்னா தேனி. நீங்கள் எந்த ஊர் சொல்லுங்கள், உங்கள் பேர் சொல்லுங்கள். ஒரு வழியாக கமெண்ட் பண்ண ஆரம்பிச்சிட்டிங்களா பிரதர்? மிக்க மகிழ்ச்சி பிரதர். இந்த கிண்ணத்தை சுடுது. ஆ காப்பியே ஏழாவது லைக்கு போட்டாச்சு. மகிழ்ச்சிங்க பிரதர். உங்க பேர் சொல்லுங்க, சாப்பிட்டீங்களா சொல்லுங்க. ஜிகே அண்ணா இருக்கீங்களா? ராஜிமா வில்லேஜ் சிஸ்டர் இருக்கீங்களா? உங்க பேரை சொல்லுங்க சிஸ்டர். ஹாய் சிஸ்டர், உங்க பேர் உங்க பேர் சொல்லுங்க. எந்திரிச்சு வாங்க. இனிய காலை வணக்கம். இங்க.
வாங்க வாங்க மணி பிரதர். ஏன் காலை மோர், சின்ன வெங்காயம், வேர்க்கடலை, மதிய சாப்பாடு, முந்திரி. உங்க பேர் சொல்லுங்க. என்ன பிரதர்? தமிழ்ல கமெண்ட் பண்ணுங்க சிஸ்டர். நீங்க என்ன வேலை பார்க்குறீங்க வில்லேஜ் சிஸ்டர்? எந்த ஊர் சொல்லுங்க? உங்ககிட்ட சொல்லி உங்ககிட்ட சொல்லலை சிஸ்டர், அவங்க கிட்ட சொல்கிறேன். ஒன்றும் பேசணும். ஆ சரி சரி பேசுங்க. ஆ ஆ, சொல்லியிருக்கீங்க. Sorry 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 sister. Thiru Thiruvalluvar district. ஓ மேக்கப். சரிங்க சிஸ்டர். பியூட்டிஷன். இப்போ நல்லா போகல சிஸ்டர் பிஸ்னஸ்? ஆமாம் சிஸ்டர். ஆ சரி சரி சரி. வாங்க, புதுசாக வராங்க சேனலை சப்ஸ்கிரைபர் பண்ணுங்க. இப்போ சொந்தமாக கடை வச்சுருக்கீங்களா சிஸ்டர்? ஹாய் தமிழக்கா. வாங்க கலை தம்பி, எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? சாப்பிட்டீங்களா கலை?
ஹாய் நந்து அக்கா அப்படி சொல்கிறாங்க கலை என்ன. இல்லை சிஸ்டர், இப்போ தான் கற்றுக்கிட்டு கற்றுக்கணும், இனிமே தான் வைக்கணும். ஆ சரி சரி சரிங்க சிஸ்டர். நல்லா முறைங்க முறைங்க, கோவப்படுங்க கலை அண்ணா மேலே. இந்த மையா என்ன நந்து அக்கா அப்படிங்கிறாங்க கலை அண்ணா. எல்லா பேத்துக்கு நீங்கள் தான் கா தம்பியாக இருக்கணுமா கலை அண்ணா? அது வத்த. சரி சரி, பாய் தமிழ். ஏன் என்னாச்சு? யார் உங்களை கோபப்படுத்திட்டாங்களா? அப்படி கே.